வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா கேரளா மாநிலம். கேரளா மாநிலம் என்றாலே மலைகளின் இளவரசி அப்படின்னு தான் அழைப்பார்கள். அந்த கேரளா மாநிலத்தில் உள்ள மூணாருக்கு நம்ம இன்னைக்கு ட்ரிப்பு பண்ணிருக்கோம். மூணாறுல இந்த சீசன் பார்த்தீங்கன்னா பயங்கர மழை சீசனுங்க. எங்க பார்த்தாலும் வெள்ளக்காடா மழை பெய்து கொண்டு இருக்குது. அதிக அளவுல மழைங்க, எங்கேயுமே வெளியே போக முடியாது. இந்த சீசன்ல நாங்க மலை ஏற தொடங்கினத்துல இருந்து ஆரம்பத்துல இருந்து மழை தாங்க. ஃபுல்லா இரண்டு நாளும் சரியான மழைங்க, ஒரு அளவில்லாத மழை பெய்தது. நீங்களே பாருங்கள், எங்க பார்த்தாலும் அருவி மாதிரி கொட்டிக்கிட்டு இருக்கு தண்ணி. அந்த அளவுக்கு வேகமாக தண்ணீர் பாய்ந்து கொண்டு இருக்கிறது. அதிக அளவில் மூணாறுல மழைங்க. இந்த மழை சீசன்ல வந்து ட்ரிப்பு கே மூணாருக்கு பண்ணாதீங்க. நீங்க சம்மர் சீசன்ல வந்து மூணாருக்கு ட்ரிப் பண்ணலாம், அது சூப்பரா இருக்குங்க. கேரளா மூணார் வந்து அருமையான இடங்க சம்மர்ல ட்ரிப். இந்த சேனலில் வரும் வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை அழுத்துங்கள்.